தேங்காயை வைத்து குறி சொல்லும் விஷ்ணுமாயா பூசாரி.
தொழில் நல்லா இருக்கா மாயா, அவனுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கா, குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்கா மாயா, நீ இவங்களுக்கு இவங்க குடும்பத்தில் நல்லது நடக்குமா அப்படின்னா தேங்காய் நேரம் நிற்கும். நல்லது நடக்காதுன்னா ஆடி காமிக்கும்.
கிருஷ்ணகிரியில் அறிய கிடைக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கந்திக்குப்பம் என்கிற பகுதியில் கால பைரவருக்காக உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட ஆலயம் பற்றி நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். இந்த ஆலயத்திற்கு செல்லும் வழியில் விஷ்ணு மாயா என்கிற பெயரில் ஒரு தெய்வம் உருவாக்கப்பட்டு அதன் பின்னணியில் ஒருவர் குறி சொல்லி வருகிறார் என்ற தகவல் நமக்கு கிடைத்தது. நாம் அங்கு சென்றபோது விஷ்ணு மாயா என்கிற தெய்வத்தின் சிலையும் அருகில் மற்றும் ஒரு பெண் தெய்வத்தின் சிலையும் காண கிடைத்தன. இவற்றை உருவாக்கி வழிபட்டு வரும் ஒருவரை சந்தித்தோம். அவரிடம் பலர் வந்து குறி கேட்டுவிட்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு தேங்காயை வைத்து அது சொல்லும் வகையில் தீர்வுகளை கூறுவதாக சொல்கிறார். அது எப்படி தேங்காயை வைத்து சொல்ல முடியும் என்பதற்கு இவர் விளக்கத்தையும் கொடுக்கிறார்.
ஒரு பேரை கேட்டால் சொல்லக்கூடிய வாய்ப்புகள், ஒரு டோர் நம்பர் பேரை கேட்டால் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த சொல்கிறது வந்து தேங்காயை வச்சு நான் சொல்லுவேன். உங்கள் பேரை கேட்டு உங்கள் பேரை வச்சு மாயா நீ இவங்களுக்கு இவங்க குடும்பத்தில் நல்லது நடக்குமா அப்படின்னா தேங்காய் நேரம் நிற்கும். நல்லது நடக்காதுன்னா ஆடி காமிக்கும். இதுதான் நான் வச்சு இப்போ சொல்லிகிட்ருக்கிறேன் இப்போ 25 வருஷமாக.
இவரிடம் குறி கேட்டவர்களும் தங்களுக்கு நன்மைகள் நடப்பதாக சொல்கிறார்கள்.
தொழில் நல்லா இருக்கா மாயா, அவனுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கா, குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்கா.
எனக்கு பிரச்சனைன்னு வந்து அக்கா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. திருப்பத்தூருக்கு அந்த பக்கம் காக்கங்கிற அவங்களும் மாமா வந்து உங்கள் அக்காவை காப்பாற்றினா காப்பாற்று, காப்பாற்றாட்டி போனிட்டு ஆட்டோவில் வந்து தூக்கின்னு வந்து போட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் வந்து மாமா வந்து நீர் மட்டும்தான் மந்திரிச்சு கொடுத்தாரு. அந்த நீர் வச்சதுக்கப்புறம் இப்போ அக்கா நல்லா நார்மலாக இருக்காங்க. இன்னொரு அக்காவும் அதே மாதிரி தான் சுத்தமாக நடக்காமல் இருந்தாங்க. கொஞ்சம் கூட பேச்சு எதுவுமே இல்லாமல் இருந்தாங்க. அந்த அக்காவும் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் காப்பாற்றிருக்கு. இன்னொரு அக்காவுக்கும் அப்படி தான். எல்லாரும் பிரச்சனைக்கும் சாமி எனக்கு கடவுள் கை கொடுக்குது.
விஷ்ணு மாயா என்கிற தெய்வத்தின் பெயரே வித்தியாசமாக இருந்தது.
இந்த கடவுள் யார் என்கிற கேள்வியை அவரிடம் முன்வைத்தோம். கால பைரவருக்கும் அம்மனுக்கும் பிறந்தவர்தான் இந்த விஷ்ணு மாயா என்பதாக அவர் சொல்கிறார்.
விஷ்ணு மாயான்றது பார்வதி மகன், பார்வதி மகன் காலபைரவருடைய பிள்ளை. இவர் வந்து பார்வதி அம்மா தியானத்தில் தியானிக்கும் போது, காட்டில் தியானம் பண்ணும்போது, பைரவர் வேட்டைக்கு போகும்போது தன்னுடைய அழகை பார்த்து நான் இன்னைக்கு உன்னுடைய இருக்கணும் அப்படின்ட்டு போகிறாரு. அது போயிட்டு வேட்டைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கர்ப்பமாக இருக்காங்க அந்த பார்வதி அம்மா. அப்போது அந்த கர்ப்பத்தை வந்து இருக்கும்போது விஷ்ணு மாயா அப்படின்ற ஒரு உச்சாட்டங்கள் இருக்குது. அந்த கடவுளுடைய விதி தான் இது, வேறு எந்த ஒன்றும் கிடையாது.
இந்த விஷ்ணு மாயாவை இங்கே வழிபட்டு பல குழந்தைகளை தான் காப்பாற்றி இருப்பதாகவும் இவர் சொல்கிறார். தான் இப்படி விஷ்ணு மாயாவை வழிபட்டு பல சிறுவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்ததற்கு காரணம் தனது மகன் இறந்ததுதான் என்று ஒரு பின்னணியையும் இவர் சொல்கிறார்.
முனீஸ்வரனுடைய ஜாடைக்கு பேர் தாங்க முனிஜாடன்னு பேர். முக்கண்டீஸ்வரனுடைய ஜாடைக்கு தான் முனிஜாடன்னு பேர். அந்த ஜாடையில் மாட்டி என்னுடைய பையன் இறந்துட்டாப்படி. அதுக்கு பிறகு தான் இந்த சக்தி ஞானமும் அதெல்லாம் வந்து எனக்கு கிடைச்சது. நானும் இந்த இடத்துல எத்தனையோ குழந்தைகளை காப்பாற்றிருக்கேன், நல்லது பண்ணியிருக்கேன், குடும்பங்களுக்கு நல்லது செஞ்சுருக்கேன். தவறி கீழே விழுந்து 21 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். பெங்களூர் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் இருந்து இறந்து தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். அதுக்கு பிறகு தான் என்னை வந்து வீட்டில் யாருமே அண்ணன் தம்பிங்க வந்து என்னை வந்து கைவிட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு கடவுளை வச்சு தான் நான் இந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கேன். ஐயா, குழந்தைகள் வந்து ஒன்று பயந்துக்கனா வருவாங்க. இப்போது திடீர்னு தூங்கும்போது துள்ளி எழுவாங்க, பாடி சேக் ஆகிற மாதிரி அந்த துள்ளி எழுவாங்க. அப்போ அந்த துள்ளல் வந்து எதுக்காக வருது அப்படின்னா, மனுஷனுடைய காலடி, மாட்டினுடைய காலடி, ஆடு மாடுங்க நடக்கக்கூடிய காலடியில் துஷ்ட தேவதைகள் வந்துடுதுங்க. அப்போ அந்த குழந்தைகள் வந்து 6 மணிக்கு மேலே அந்த இது பண்ணும்போது அந்த குழந்தைய மிரட்டக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதனால தான் அந்த குழந்தைங்க வந்து துள்ளி எழுறது, அலறது, அந்த சத்தமெல்லாம். அதுக்கு மஞ்சள் தண்ணி ரெண்டும் மிக்சிங் பண்ணி ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயே அப்படின்னு 21 முறை சொல்லி அதுக்கு மஞ்சள் தண்ணி போட்டாவே அந்த குழந்தைகளுக்கு அந்த பெதிர் போயிடும், அந்த துள்ளல் வராது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நிறைய ஒரு ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு மேலே காப்பாற்றிருக்கேன்.
இங்கு இருக்கும் மற்றும் ஒரு பெண் தெய்வம் திருப்பதிக்கு சென்ற ஒருவர் வாங்கி தந்த புகைப்படத்தில் இருக்கும் தெய்வம் என்று குறிப்பிட்டவர் அதன் பின்னணி பற்றியும் பேசினார்.
ஐயா, என் முதுகு பின்னாடி இருக்கிறது திருப்பதி கங்கம்மா, குப்பத்தில் இருக்கக்கூடிய சாமி. அவங்கிருந்து திருவிழாவுக்கு போகும்போது அந்த அம்மாவை வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே காமராஜ் நகரில் ஒரு பொம்பளை. அது அவங்க வீட்டில் வைக்கும்போது அவங்க வீட்டில் குழப்பங்கள் உருவாயிடுச்சு. அந்த அம்மா கனவுல போயிட்டு என்னை இந்த இடத்துல கொண்டு போய் பலான இடத்துல கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து வச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த சிலையை கொண்டு வந்து நான் உருவாக்கி இங்கே வச்சு வழங்கிட்டுருக்கிறேன். இந்த அம்மா வந்து எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான். அந்த துஷ்டங்கள் வந்து விலகி போகும், மக்களுக்கு நல்லது செய்யும், மக்களை காக்கக்கூடிய ஒரே கடவுள் இந்த திருப்பதி கங்கம்மா தான்.
இந்த ஆலயத்தின் எதிர்ப்பகுதியில் தனது குலதெய்வத்தை சிறிய கல்வடிவமாக வைத்து இவர் வழிபட்டு வருகிறார். இதற்கு கோழி போன்றவற்றை பலி கொடுப்பது பற்றி கூறியவர் அமாவாசை அன்று அனைவரும் இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று கூறிய தகவல் ஆச்சரியப்படுத்தியது. வழக்கமாக அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து பலரும் விரதம் இருப்பார்கள். ஆனால் அமாவாசை அன்றுதான் அசைவம் சாப்பிட வேண்டும் என்பதற்கு இவர் அளித்த விளக்கம் வித்தியாசமாக இருந்தது.
இந்த அம்மாவுக்கு கோழி வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த குடும்பத்தில் நேர்த்திக்கடன், அந்த காற்று கருப்புகள், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த இடத்துல கோழி போட்டால் நல்லது நடக்கும். அதே மாதிரி கோழி வந்து சிலர் போவாங்க, கும்மிடிக்கு வச்சு அறுத்துடுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இங்கே தீர்த்தம் போட்டால் நம்ம ஆடு எப்படி குளுக்குதோ அது மாதிரி குளுக்க பிறகு தான் அறுக்க ஆரம்பிப்போம். அமாவாசையில் மேக்சிமம் 2 பீஸ் கறி சாப்பிடணும். அப்போது அந்த கர்ம வினைகள் விலகி போகும். இது குடும்பத்திற்கு எல்லாருக்கும் நல்லது, மக்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடணும், அதுதான் உண்மை. அது வந்து துஷ்டதங்கள் கர்மங்கள் தான் கறி சாப்பிடணுங்க ஐயா. அமாவாசையில் கர்மம் விலகுன்றது வருது, கர்மத்தை விட்டு விலகி போகும். அந்த கறி சாப்பிட்டா கர்மம் இருக்காது.
நாம் இங்கிருந்த சமயத்தில் இவரை காண்பதற்காக சைக்கிளில் ஒரு சாமியார் வந்தார். அவர் இவரிடம் நலம் விசாரித்து சில தகவல்களை பரிமாறிக்கொண்ட பிறகு அதிர வைக்கும் பல விஷயங்களை பேசினார். 2031ஆம் ஆண்டு தான் இந்த நாட்டை ஆளப்போகிறேன் என்று அவர் சொன்ன தகவல் மிரட்டலாக இருந்தது. அத்தோடு தான் ஜீவசமாதி அடையப் போவதாகவும் அவர் தெரிவித்தார். ஜீவசமாதி அடையப் போகும் நீங்கள் எப்படி இந்த நாட்டை ஆட்சி செய்வீர்கள் என்று நாம் கேட்டபோது ஜீவசமாதி அடைந்து பின் மீண்டும் தான் உயிரோடு திரும்புவேன் என்று பதில் சொன்னார்.
2031 நிச்சயமாக ஆட்சி பண்ணுறது உறுதி என் கையில். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஈஸ்வரன் அந்த வேலையை செய்வார். நிச்சயம் ஜீவ சமாதி அடைகிற பதவி எனக்கு உண்டு.
அது எந்த காலம் என்னன்றது.
இந்த ரூபத்தை அது அவர் ஒரு சொன்னார், 2027 ஆண்டவன் பூமிக்குள்ளே இழுத்துடுவாராம். மறுபடியும் நான் மேலே வரும் ஒரு குறிப்பிட்ட இது 21 நாள் 11 நாள் சொல்கிறீங்களே, மறுபடியும் வரும்போது நான் சிவன் மாதிரி வருவேன்றார். என்னங்க அப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம் உன்னோட உண்மை பாரு அம்மா சொல்ல வைக்கிறான்றார் அவர்.
அப்புறம் எப்படி 2030ல ஆட்சி பண்ணுவீங்க?
அது 27 அந்த மாதிரி ஒரு கட்டம் வந்து மறுபடியும் நான் எனக்குன்னு ஒரு கோயில் அமைஞ்சிருக்குது. அப்போ இப்போ சொன்னார், அந்த கோயில் அமைஞ்சு மக்களுக்கு நாலு முடி ஒரு திருநூறு ஏதோ ஒரு தர்மங்கள் தானங்கள் செஞ்சுட்டு அது சமாதி அடையிறது. அதுக்கு ஒரு குறைஞ்ச நாள், அது ரொம்ப நாளாகும்.
இவரது மனநிலை பற்றி நமக்கு வேறுபட்ட கருத்துக்கள் எழுந்த நிலையில் இந்த விஷ்ணு மாயா தெய்வமும் அதை வைத்து இவர் குறி சொல்லும் விதமும் ஆச்சரியமாகத்தான் இருந்தது.